யாருன்னா கேக்குறா?
ஆ, அந்த மேல நீட்டிட்டு இருக்க மாதிரி வைக்கணும்.
ஆ, எகுற மாதிரி வச்சுக்கோண்ணா. எகுருண்ணா அண்ணா.
எங்க திருப்பி வைடா என்ன எகற மாதிரி.
இங்க இன்னொன்னு வருது.
வந்துருச்சு. ம்,
ஆ, ஆனா அது வெயிட் இல்லை கில்லி.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
நீ ஆக மாட்ட, நீ ஆக மாட்ட வந்துரு, நீ ஆக மாட்ட வந்துரு.
ஆமா, இது ஆட தெரியாது. ஏய்,
டேய் இரு, ஆள் வரான் டேய்.
வீட்டுல பாத்ரூம்லாம் இருக்காதா?
ஏய் அமைதியார் வாயடக்கு.
சும்மா பேசுறானே ஹிந்திலையா?
இதுலயே எகுற மாட்டேங்குது.
ஏய், அடிச்சு போடுறா.
தம்பி நேர் கொண்டு வா, நேர் கொண்டு வா, நேர் கொண்டு வா. இங்கே தான் விழுந்துருக்கு நேர். ஆ நேர் தான், அப்படிலாம் கிடையாது, நேர் தான் கொண்டு வரணும்.
ஆமா, இது என்னடா கணக்கு? We shape தான் இங்கதான். ஏய்,
ஆ
இன்னும் ஒண்ணு.
ஆ முடிஞ்சிடும். அடுத்து ஹரி, உனக்கு எப்படி வாப்பா அடிக்கணும்?
மேட்ச் போட்டான் அவ்வளோ. பார்க்கலாம், இதெல்லாம் பார்க்கலாம்.
இல்லை இல்லை. ஆ நீ அங்கே இருந்துக்கடா.
முன்னாடி போய் அடிச்சிருக்கலாம் மாட்டுக்கு. அது
போச்சுடா.
அடிச்சிருக்கலாம் மாட்டுக்கு. மாமாவை தாண்டி அடிச்சிருக்கலாம் அழகா. பரவாயில்ல.
ம் ரெண்டு, கடைசி சான்ஸ்.
இன்னும் கடைசி எகுறண்ணா எகுறண்ணா.
ரிவர்ஸ்.
ஆசிவா வந்து ஊருக்கு போயிட்டான்.
திலகர் ஒன்று.
அது மூலையில அடிச்சா அது திரும்ப ரிட்டர்ன் அடிக்கணும்.
ஐயோ, ஆனா என்ன தாண்டல பாஸ்.
இல்ல தாண்டிட்டேன்.
ஏ என்ன அந்த வர அந்த அந்த புள்ள இருந்துச்சுடா.
அதெல்லாம் சின்னதா வச்சு தட்டினா
ம் ஆ கரெக்டாக கரெக்டாக.
இப்படிதானா?
கரெக்டாக அடிங்க எகுறும்.
ரொம்ப வேகமா.
டேய்
ம், இல்லை கரெக்டாக தானே அது.
ம் ஓகே தட்டுங்க.
ஓ ஓச்சுடா ஓச்சுடா ஓச்சு.
நான் மெதுவா தட்டினாலுங்கிறேன். எதுக்கு?
வந்துக்கிட்டே இருந்தேன்.
Fifty fifty biscuit.
ம் என்ன ஒரே இடத்துல கிரீம்ஸ் இதெல்லாம் ஆகாது ஆகாது, இதெல்லாம் கப்பா வரும்.
இவரு மாறாரு இல்ல.
இல்லை பாஸ். என்னது ஒரே ஒரு டீமா?
இருபது
ஆஹா.
இருபத்தஞ்சு.
ம்
இருபத்தஞ்சா
ம்.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் நாலு டீம் நம்மளுக்குள்ள போட்டு ஆடிட்டு போயிடலாமே.
ஓ ஹைட்ரா இங்கே வர்றான்.
எங்க?
ஈரோடு காலேஜ் இல்ல, அவங்க ஆள் இருந்தா மேக்சிமம் விளையாண்டுறாங்க.
ஆ போ.